காட்பாடி அடுத்த காமராஜபுரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த காமராஜபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ கணபதி பூஜை, மகாலட்சுமி நவக்கிரக ஹோமங்கள், தனபூஜை, கோ பூஜை, விசேஷ திரவிய ஹோமம் ஆகியவைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மங்கள இசை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை ஹோமம், நாடி சந்தானம், தத்தவர்ச்சனை, ஸ்பரிய ஷாகித் மகா சங்கல்பியம், சசேத்திரவிய ஹோமங்கள், மகா பூர்ணாகுதி, யாத்ராதனம் ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட நீர் விசேஷ பூஜைகளுக்கு பிறகு கோவில் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சைடில் சைடில் நீ கூட கொஞ்சம் சைடில் இன்னும் கொஞ்சம் சாமி தரணும், அவ்வளோதான்.